விழுப்புரத்தில் இந்த ஆண்டு தீபாவளி விற்பனையை கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் மாவட்ட ஆட்சியர் இன்று குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். ரூபாய் 1 கோடிக்கு விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பேட்டி. அரசு நிறுவனமான கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் இன்று தீபாவளி விற்பனை துவக்கப்பட்டது. விழுப்புரம் எம்ஜி ரோட்டில் உள்ள கோஆப்டெக்ஸ் துணிக்கடையில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி குத்துவிளக்கு ஏற்றி விற்பனையும் துவக்கி வைத்தார். புதிய பட்டு ரகங்களான ஆரணி, காஞ்சிபுரம், தர்மபுரம், சிறுவந்தாடு உள்ளிட்ட பட்டு ரகங்களும் பருத்தி வகை துணிகளும் புது புது ரகங்களில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். தொடர்ந்து இது குறித்து அவர் செய்தியாளரிடம் கூறுகையில், கோஆப்டெக்ஸ் விற்பனையில் கடலூர் மண்டலத்திற்கு ரூபாய் 10 கோடி விற்பனை நிர்ணயிக்கப்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 1 கோடியே 5 லட்சம் விற்பனை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அனைத்து துணி வகைகளுக்கும் 30% சிறப்பு தள்ளுபடி, அரசு ஊழியர்களுக்கு கடன் வசதி, ஏழை எளிய மக்கள் மாத தவணை முறையில் துணிகளை எடுப்பதற்கான வசதி ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தொடங்கி வச்சிருக்கிறேன். இந்த ஆண்டு வந்து நம்ம விழுப்புரம் பகுதிக்கு வந்து 70 லட்சமும், திண்டிவனம் பகுதிக்கு 25 லட்சமும் ஆக 95 லட்சம் நம்முடைய மாவட்டத்துக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த இலக்கு பேஸ் பண்ணி சிறப்பாக, ஏன்னா சேல்ஸ் எல்லாம் குவாலிட்டி ஆஃப் the product வந்து கோப்டெக்ஸில் எப்பயும் சிறப்பாக இருக்கிறதுனால மக்களுடைய வரவேற்பு இருந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஆண்டும் அந்த கொடுக்கப்பட்டுள்ள டார்கெட் அளவுக்கான விற்பனைகள் செய்யப்படுங்கிறத வந்து நம்புகிறோம். அதே மாதிரி இது அனைத்து வெரைட்டிகளும் இருக்குது. நம்ம சேலைகள்லாம் பார்த்தம்போது வந்து ஒரு சேலம், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், திருபுவனம், கோரா காட்டன் சாரீஸ் இப்படி வெரைட்டி இருக்குது. சில்க் சாரியில் பியூர் காட்டன் வரைக்கும் எல்லா சாரீஸும் இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு ஒரு கனவு, கோப்டெக்ஸ் கனவு திட்டம்னு ஒரு திட்டத்தை தொடக்கி இருக்கிறாங்க. அதில் வந்து என்னென்னா, மாதாந்திரமாக பணம் சேமிப்பு செஞ்சால் அது 300 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் மாதம் சேமிப்பு செய்யலாம். அது 11 மாதம் அவங்க சேமிப்பு பணம் கட்டினாங்கன்னா 12வது மாதத்துக்கான தொகையை கோப்டெக்ஸே செலுத்தி அவங்களுக்கான அந்த துணிகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தை இன்னைக்கு தொடக்கி வச்சிருக்கிறோம். மக்கள் வந்து இதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது சொல்லியிருக்கோம் சார், எல்லாரும் சொல்லியிருக்கோம். எல்லாருமே இந்த இதில் வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்க. ஏன்னா ரிபேட் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே நம்ம சொல்லியிருக்கோம் சார். கம்யூனிகேஷன் கொடுத்துருக்கோம். Thank you.